Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடிமைப்பெண் திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் mgr நடித்த சிங்கத்தை பற்றிய ஒரு சிறப்பான செய்தியை இப்போது நான் சொல்ல இருக்கின்றேன். சத்யா ஸ்டுடியோவினுடைய மேனேஜர் சந்திரன் என்பவரை புரட்சித் தலைவர் mgr அவர்கள் அழைத்து, சந்திரா, நீ மைசூருக்கு போயிட்டு ஒரு சிங்கத்தை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவரும் போயிட்டு மைசூர்லேருந்து ஒரு சிங்கத்தை பந்தோபஸ்தோடு வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து சத்யா ஸ்டுடியோவில் ஒரு பிரத்யேகமான கூண்டு தயார் பண்ணி அந்த சிங்கத்தை அது உள்ளே வச்சு வளர்க்குறாங்க. வளர்க்கறதுக்கான உரிமத்தை சென்னை மாநகராட்சியிலிருந்தும் பெற்று வைத்திருக்கிறார்கள். இரவு நேரங்களில் சிங்கத்தினுடைய கர்ஜனை அந்த அடையாறு பகுதியில் உள்ள மக்களை தூங்க விடாமல் செய்திருக்கிறது. எல்லோரும் இது குறித்து கம்ப்ளைண்ட் செய்ய ஆரம்பித்தார்கள். அப்போது புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மலும் சரி மற்றவர்களும் சரி, அந்த ஏரியாவில் நாங்கள் சிங்கத்தை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறோம், அதனால் உங்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படாது என்று தெரிவித்ததற்கு பிறகுதான் அந்த பகுதிவாசிகள் அமைதியானார்கள். அடையாறு பகுதியை கதிகலங்க வைத்த அந்த சிங்கத்தோடு தான் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் கட்டி புரண்டு அற்புதமான ஒரு சண்டை காட்சியை நமக்கு அளித்தார் அடிமைப்பெண் திரைப்படம் மூலமாக. புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் mgr அவர்களுடைய அடிமைப்பெண் திரைப்படத்தை tamilnadhi நேயர்களும் பல முறை பார்த்திருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். பார்த்தவர்கள் தமிழ்நதியோடு உங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.